நமஸ்காரம். நமக்கு எது பிடிக்காதோ அதையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வந்தாலும், எது பிடிக்குமோ அது கிடைக்காமல் போனாலும் நம்மிடத்தில் என்ன ஏற்படும்? ஒரு வெறுப்பு. ஆனால் அந்த பிடித்தது பிடிக்காதது என்பதில் உறுதி இருக்க வேண்டும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது இவ்வளவு உயர்ந்ததானபடியால் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று அந்த பிடித்ததை பற்றியும் உறுதி இருக்க வேண்டும். இந்த பிடிக்காதது எதனால் பிடிக்காதுன்னு தெரிந்து அதிலும் உறுதி வேண்டும். ஏனோ தானோ எனக்கு பிடிக்காது, பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி என்று ரெண்டும் கெட்டானாக சொன்னால் பிடிக்காததில் வெறுப்பும் வராது, பிடித்ததை பற்றின விருப்பமும் வளராது. இது எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஆர்த்தி என்று ஒரு சொல், கோவிலில் காட்டுவது ஹாரத்தி, அதை நான் சொல்லவில்லை. ஆர்த்தி வடமொழி சொல், சம்ஸ்கிருத சொல். அது என்ன? ஒரு விதமான துடிப்பு, தவிப்பு, துன்பம் கலந்த தவிப்பு. அடிக்கடி நம்முடைய ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் ஆர்த்தியோடு பாடினார்கள், ஆர்த்தியோடு புலம்பினார்கள் என்று சொல்லுவார்கள். அது என்ன ஆர்த்தி? இப்போது நான் சொன்ன ரெண்டையும் நினைவு கொள்க. ஒரு பக்கம் பிடிக்காதது நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் பிடித்தது கிடைக்கவில்லை. ஆனால் அந்த பிடிக்காததில் இவர்களுக்கு ஏன் பிடிக்காது என்று நன்றாக தெரியும். நம்மை போல சில பேரை பார்த்தால் எனக்கு பிடிக்காது, அப்படி இல்லை. உண்மையான காரணங்களால் தான் அது பிடிக்காது. பிடித்ததும் ஏதோ நமக்கு பிடிக்கும், செல்லும் வரை செல்லட்டும், இல்லை என்றால் விட்டு விடுவோம், அப்படி அல்ல, உறுதியாக பிடிக்கும். அது எதுவாக இருக்கும்? மகான்களை பொறுத்தவரை இந்த சம்சாரத்தில் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறக்கிறோமா, இது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. இது என்ன சுழற்சி? கர்மத்தினாலே மீண்டும் மீண்டும் பிறக்கிறோம், இறக்கிறோம், உடல் பிறவியாக இருக்கிறது. உடல் என்னும் சிறைக்குள் ஆத்மா சிக்கிக் கொள்ளுகிறார். ஆத்மா எவ்வளவோ உயர்ந்தவர், ஞானி, ஆனந்தமே உருவானவர். அதை விடுத்து நாம் ஏன் இப்படி இதற்குள் பிறந்து இறக்கிறோம் என்று இதனுடைய குற்றங்கள் தெரிய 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 இது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. ஆனால் என்ன செய்ய, மாறி மாறி பிறந்து கொண்டிருக்கிறோமே என்று கடவுள் அருள் இரக்கம் கிடைக்கிறதோ அன்னைக்கு தான் கிளம்ப முடியும். அதுவரை இது தொடரத்தானே போகிறது. கர்மங்களின் பலத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இது பிடிப்பதில்லை.
ஆனால் இதற்கு காரணம் அவர்களுக்கு தெரியும். ஆத்மா எப்படிப்பட்டவர், உடல் எப்படிப்பட்டது, ஏன் பிறக்கிறோம், கர்மங்களை தொலைக்க முடியவில்லையே, இந்த உண்மையெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் உரிய உறுதியாக இது பிடிக்க மாட்டேன் என்கிறது. அதே போல எது பிடிக்கும்? இறைவனை பிடிக்கும், கண்ணனை பிடிக்கும், ராமனை பிடிக்கும், நரசிங்கனை பிடிக்கும், பக்தர்களையெல்லாம் பிடிக்கும், அடியார்களையெல்லாம் பிடிக்கும். அந்த பிடிப்பும் அவர்களுக்கு உறுதியானது. பகவான் எவ்வளவு உயர்ந்தவர், எப்படிப்பட்ட பண்பாளர், எவ்வளவு இரக்க குணமுடையவர், நமக்காக எத்தனை செய்திருக்கிறார், இதெல்லாம் தெரிய தெரிய அவரை ரொம்ப பிடித்து போயிற்று. ஆனால் அவர் இன்னும் கிடைக்கவில்லையே. அவர் கண்களை திறந்து நம்மை கடாட்சித்தால் தானே அவர் திருவடி கிடைக்கும். அப்ப அவரை ரொம்ப பிடிக்கும், ஆனால் கிடைக்கவில்லை. சம்சாரம் பிடிக்காது, ஆனால் இங்குதான் இருக்கிறேன். என்ன செய்ய? அன்பின் மிகுதி. பகவானிடத்தில் அன்பு அன்பு மிகுந்திருக்கிறது. எப்போதும் ஒருத்தரிடத்தில் நமக்கு அன்பு இருந்து அவரோடு பேசி பழகி எல்லாம் பண்ணும்படிக்கு அமைந்து விடுமானால் அது இன்பமாகிவிடும். ஆனால் அன்பு ஓஹோ என்றிருந்து அந்த அன்பு உடையவரோட நாம் பழகவே முடியவில்லை, பேசவே முடியவில்லை, பார்க்கவே முடியவில்லை என்றால் அந்த அன்பு துன்பமாகிவிடுமே. அன்பு இன்பத்திலும் கொண்டு போய் விடும், அன்பு துன்பத்திலும் கொண்டு போய் விடும். அது கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்பதை பொறுத்தது. இந்த அன்பு துன்பமாகும் போதுதான் ஆர்த்தி என்பது ஏற்படும். அதுதான் துடிப்பு. என்ன செய்வது? இயலாமை. அன்பு நிறைவேறி சென்றால் இன்பத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அந்த அன்பை வெளிப்படுத்த முடியவில்லை என்றால் துன்பத்தில் தான் விடும். இந்த அன்பு, அன்பினால் ஏற்பட்ட துன்பம், இதைத்தான் ஆர்த்தி, துடிப்புன்னு சொல்லுகிறார்கள். ஆழ்வார்களுக்கெல்லாம் ஆர்த்தியோடு சரணாகதி பண்ணார்கள். ஆர்த்தியோடு இறைவனிடத்தில் வேண்டினார்கள்னால், நீ இன்னும் கிடைக்கவில்லையே, உன்னிடத்தில் எனக்கு இருக்கும் அன்பு இன்பமாக மாறாமல் துன்பமாக போகிறதே, இது ஆர்த்தி. ஒரு பக்கம் விரும்பியது கிட்டவில்லை, மற்றொரு புறம் மாறி மாறி பிறந்து கொண்டிருக்கிறோமே, இது நிற்க மாட்டேன் என்கிறதே, எது பிடிக்கவில்லையோ அது மட்டும் ஒழுங்காக நடக்கிறதே. இந்த ரெண்டும் சேர்ந்துதான் ஆர்த்தி என்றாகிறது. அப்படி ஆர்த்தியோடு சரணாகதி பண்ணால் அப்ப பெருமான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் இது ஒரு அழகான சொல். எல்லாருக்கும் ஓரளவாவது இது ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். அவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்பட்டது. நமக்கு ஆர்த்தி இல்லையா? உலக விஷயத்தில் நமக்கு ஆர்த்தி இருக்கிறது. பிடித்ததெல்லாம் கிடைக்கவில்லையே, பிடிக்காததெல்லாம் தொலையவில்லையே. ஆனால் இப்போது பேச்சு உலக விஷயத்தை பற்றி அல்ல, இறைவனை பற்றியது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.